கதை கதை போமா?
தொலைந்து போன பந்து. ஒரு தெருவுல சிம்பான்னு ஒரு குட்டி நாய்க்குட்டி இருந்தது. அதே தெருவுல இருந்த தக்ஷுங்கிற பையன் கூட தான் எப்பவுமே அது விளையாடும். ஒரு நாள் விளையாடி முடிச்சுட்டு தக்ஷு பை சொல்லிட்டு கிளம்புனதும் சிம்பா பக்கத்துல இருந்த கறிக்கடைக்கு போச்சு. சிம்பாவை பார்த்ததும் கடைக்காரர் கொஞ்சம் கறிய தூக்கி போட்டாரு. அத அப்படியே கேட்ச் புடிச்சு சிம்பா ஃபுல்லா சாப்பிட்டுருச்சு. சாப்பிட்டு முடிச்சிட்டு பார்த்தா சிம்பாவோட பாலையே காணோம். எல்லா பக்கமும் தேடுச்சு. அப்புறம் தக்ஷுவும் கூட சேர்ந்து தேடுனான். ரெண்டு பேரும் பூந்தொட்டிய சுத்தி தேடுனாங்க, அங்கேயும் காணோம். அப்புறம் பக்கத்துல இருந்த பான்ல போய் தேடுனாங்க, எவ்ளோ தேடியும் அங்கேயும் காணோம். ஏன் சிக்கன் கூப்ல கூட போய் தேடுனாங்க. அங்க கோழிங்க கூட எல்லாம் சுத்தி சுத்தி சிம்பா தேடுச்சு, ஆனா அங்கேயும் இல்ல. கடைசிக்கு அந்த தெரு ஃபுல்லா தேடிட்டாங்க. ஆனா எங்கேயும் போல அவங்கனால கண்டுபிடிக்க முடியல. சிம்பா பால நினைச்சு அழுகவே ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் ஒரு ஐடியா தோணுச்சு தக்ஷுவுக்கு. சிம்பாவை ஒரு கடைக்கு கூட்டிட்டு போன தக்ஷு அங்க ஒரு புது பால சிம்பாக்காக வாங்கிட்டான். ரெண்டு பேரும் அந்த பாலை வச்சுட்டு ஃபுல்லா விளையாண்டாங்க. புது பால் கிடைச்ச சந்தோஷத்துல சிம்பா நிம்மதியா அதோட புது பால பக்கத்துல வச்சுக்கிட்டே நல்லா தூங்குச்சு. கதை நெறி: சிறிய உதவியும் பெரிய மகிழ்ச்சியை தரும்.
இது தக்ஷிவின் கதை. Thank you for watching and subscribe to our channel. இந்த மாதிரி உங்க கதையும் வீடியோவா பார்க்கணும்னா இங்க கொடுத்திருக்கிற மெயில் ஐடிக்கு அனுப்புங்க.